நாம் வாழும் இந்த மண்ணிற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த மண்ணை பசுமையாக மாற்றுவோம். பிஎன்ஐ தொழில் ஆலோசனை கூட்டத்தில் காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி ஜேஎம்டி வினோத் சிங் ரத்தோர் வேண்டுகோள். பிஎன்ஐ இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் உலகளாவிய அளவில் செயல்பட்டு வருகிறது. தொழில் முனைவோர்களை ஒன்றிணைப்பதை இதன் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் தொழில்கள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பிஎன்ஐ கியூ சர்க்கிள் சார்பில் கோவை அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டலில் வணிக விளக்க காட்சி கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டமானது கோவை மாவட்ட பிஎன்ஐ கியூ சர்க்கிள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி ஜேஎம்டி மற்றும் பிஎன்ஐ கியூ சர்க்கிள் முன்னாள் தலைவருமான வினோத் சிங் ரத்தோர் கோவை மாவட்டம் பிஎன்ஐ கியூ சர்க்கிள் சார்பில் புதிதாக தொழில் தொடங்குவோர், தொழில் முன்னேற்றம் மற்றும் தொழில் அனுபவங்கள் குறித்த வணிக விளக்க கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பிஎன்ஐ இன்டர்நேஷனல் உலகத்தரம் வாய்ந்த அமைப்பாக உள்ளது. இதில் கோவை மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஆறு மாத காலமாக பிஎன்ஐ கியூ சர்க்கிள் தலைவராக பணிபுரிந்துள்ளேன். இதில் அனைவரும் குடும்ப உறுப்பினராக செயல்பட்டு தொழில் வளர்ச்சியில் ஒன்றுபட்டுள்ளோம். பிஎன்ஐ கோவை மாவட்டத்தில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். கோவையில் தொழில் வளர்ச்சிக்கு பிஎன்ஐ ஒரு உந்துகோலாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொழிலதிபர்களும் இந்த நெட்வொர்க் மூலம் ஒன்றிணைந்துள்ளனர். நாம் வாழும் இந்த உலகில் அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும். குறிப்பாக கலாச்சாரத்தை பின்பற்றுவது நமது அடையாளமாக கொண்டு செயல்பட வேண்டும். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களில் தரத்தை என்றும் வாடிக்கையாளர்களின் நிறைவு பெற்றிருக்க வேண்டும் எனவும், நாம் வாழும் இந்த மண்ணிற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த மண்ணை பசுமை நகரமாக மாற்றும் முயற்சியில் அனைவரும் ஈடுபட்டு செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
காப்பாற்றணும்னு நம்ம காவேரியோட ட்ரெஸ் கோட வேஷ்டி தான். இது நான் ரொம்ப சொல்றது பெருமைப்படுறேன். காவேரியில வந்து நீங்க எப்போ பொருள் வாங்கினாலும் நம்ம செடி கொடுப்போம். இது மட்டும் ஒன்னே கால் கோடி ரூபாய்க்கு நம்ம செடி கொடுத்துருக்கோம். நம்ம ப்ராடக்ட் எது பத்தி பேச விரும்புறேன்னா, நம்ம எலக்ட்ரிக்கல் பைப்பு இந்த அளவுக்கு வளர்ச்சி ஒண்ணுமே இல்ல, அதான் நம்ம குவாலிட்டி. என்னோட ஸ்பெசிஃபிக் வந்து ரவி கன்ஸ்ட்ரக்ஷன் எம்டி. Thank you. காலை வணக்கம். என் அண்ணன் தம்பி நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much. நான் எப்பவுமே சொல்றதா, thank you thank you so much, thank you team. நான் எப்பவுமே சொல்றதா, பூமியில இருக்கவங்கள நம்ம சொந்தக்காரங்க, நம்ம தான் பிரிச்சோம், கடவுள் பிரிக்கல. சோ நீங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் நீங்க மீட்டிங்காக டைம் எடுத்து விடிகாலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புறேன். சோ நம்ம என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்லைடு பாத்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்லைடு பாத்தீங்கன்னா காவேரியோட விஷன் என்ன, இந்த கம்பெனி நான் எங்க கொண்டு போகணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்த கம்பெனியை வந்து one billion dollar company, one பில்லியனா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி கம்பெனியா மாறணும்னு ஒரு கனவு இருக்குங்க. எஸ் கே விஜயகுமார் சார் எப்பவுமே சொல்லுவாரு, நான் அதுக்கு நான் கூட பக்க பலமா இருக்கேன்னு. அந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஏன் ஆகணும்னு கேட்டீங்கன்னா, அதுல பத்து பர்சன்ட் லாபம் வச்சா எட்நூத்தி ஐம்பது கோடி இது என் பாக்கெட்ல போகும். பேலன்ஸ் ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு பத்து பர்சன்ட் எழுநூத்தி ஐம்பது கோடி நிறைய பேருக்கு போய் சேரும். சோ அதுக்காக தான் நம்ம ஒரு பெரிய கம்பெனியா மாறணும். ஏன்னா நிறைய பேருக்கு நம்மளால பிசினஸ் கொடுக்க முடியும். அந்த நோக்கத்துக்காக தான் நம்ம விஷன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல one billion dollar company. Next slide please.
பிஎன்ஐ என்னங்க பண்ணிருக்கீங்க? பிஎன்ஐ நான் ஒரு நாலு வருஷமா இருக்கேன். என்னங்க இது பிஎன்ஐ? பிஎன்ஐ எல்லாம் கூட்டா சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவோம். இந்த நாலு வருஷத்துல வந்து நான் இருபத்தஞ்சு கோடி பிசினஸ் கொடுத்துருக்கேன். அந்த இருபத்தஞ்சு கோடியில வந்து பதினாலு கோடி பணம் ரிசீவ் பண்ணியாச்சு, பாக்கெட்ல வந்துருச்சு மெம்பர்ஸ்க்கு. அதே மாதிரி வந்து நான் பாத்தீங்கன்னா வந்து இது மட்டும் நான் இண்டக்ஷன்ஸ் வந்து ஒரு முப்பது இண்டக்ஷன்ஸ் பக்கம் பண்ணியிருக்கேன். முப்பது நண்பர்களை வந்து நம்ம பிஎன்ஐல சேர்த்திருக்கேன். எனக்கு வந்து என்ன வந்திருக்குன்னா ஒரு ஏழு கோடி வந்திருக்குங்க. அதுல ரெண்டு கோடி தெரிஞ்சவங்க உள்ள இருக்காங்க. ஸோ இதான் பிஎன்ஐயோட கான்ட்ரிபியூஷன். Thank you. ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த கம்பெனி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அதுக்காக தான் இந்த பிரசன்டேஷன் நான் பண்றேன். ஏன் என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒரு டூ மினிட்ஸ் சொன்னாதான் உங்களுக்கு அந்த கனெக்ட் புரியும். என் பாட்டனோட பாட்டெல்லாம் போர் பண்ணியிருக்காங்க, போர் வீரர்கள் பார்டர்ல வந்து உயிர் கொடுத்துருக்காங்க நிறைய பேர். என் பாட்டெல்லாம் நிறைய பேர் வந்து அந்த பார்டர்ல வந்து ஏதோ போர் நடக்கும் போது உயிர் கொடுத்தவங்க. அந்த குடும்பத்துல நான் வரேன். இன்னைக்கு கூட என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஆர்மியில இருக்காங்க நிறைய பேரு. இது ராஜஸ்தான் பார்டர்லயும் சரி, நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்டர்லயும் சரி, உயிர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறனால தான் இன்னைக்கு சேஃபா இருக்கும். புல்வாமா அட்டாக் நடக்கும் போது புல்வாமா அட்டாக் நடக்கும் போது என் அங்கிள் அங்க உட்காந்துருக்காரு. லஞ்ச் டைம்ல என் வைஃப் ஒரு வீடியோ கால் பண்றாரு. சடனா ஒரு லைட் எரியுது. என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த அட்டாக் நடக்குது. நல்ல வேளை அவர் தப்பிச்சாரு. அவர் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி உயிர் கொடுக்குற ஃபேமிலியில தான் நான் வந்திருக்கேன். அந்த கலாச்சாரத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. வெள்ளைக்காரன் வந்து நம்ம நாட்டை வந்து ஆள் ரொம்ப வருஷமா வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆள்தான். ஆனா வெள்ளைக்காரன் ஒரு விஷயம் சொன்னான், இந்த கம்யூனிட்டி மட்டும் என்னன்னு தெரியல, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து சிங்கம் மாதிரி போராடுறாங்க, ஒரு ஆள் பத்தாலும் சமமா போராடுவாங்க. அந்த சிங்க கமிட்டியில தான் நான் வந்திருக்கேன். அதனால என் பேர்லயே வந்து சிங்கம் சிங்கம் இருக்கு. அதனால அந்த சிங்கம் வந்து கிரஜத்தோட அண்ணா வந்து இந்த வீடியோ ஆரம்பிச்சாரு. சோ இந்த கம்பெனில வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா இந்த எல்லாமே நான் கோயம்புத்தூர்ல பிறந்த பிறந்தனால எல்லாமே மாறிடுச்சுங்க. கோயம்புத்தூர்ல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? எல்லாத்தையும் சமமா பார்க்கணும், மனிதனை மனிதனா பார்க்கணும். அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அதனால அந்த கலாச்சாரத்தை நான் ஏத்துக்கிட்டு எங்க போனாலும் தமிழ் மொழியில தான் பேசுவேன். நம்ம போடுற உடை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சின்ன பசங்க எல்லாம் வேஷ்டி போடுறதுக்கு கூச்சப்படுறாங்க. நான் பதிமூணு சங்கத்துல எங்க போனாலும் வேஷ்டி போட்டு தான் போவேன். பீரையில கூட நான் மட்டும் தான் வேஷ்டி போட்டு வரேன். நம்ம ஃபேமிலியோட ட்ரெஸ் கோடே வேஷ்டி தான். இதுதான் நம்ம காவேரியோட வேல்யூஸுங்க. அப்பா வந்து நேவிக்கு செலக்ட் ஆயிட்டாரு. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அந்த அந்த ஜாப் ரிக்குவயர்மெண்ட்ல மேரேஜ் ஆன ஆளுங்களை எடுக்க மாட்டாங்க. அப்பா பொய் சொல்லி பழக்கம் இல்லை. மேரேஜ் ஆச்சுன்னு போட்டனால அவர் ரிஜெக்ட் ஆயிட்டாரு. அதனாலதான் காவேரி வந்துச்சு. இல்ல நிச்சயமா காவேரி வந்திருப்பாரு வந்திருக்காது. நான் ஏதோ ஆர்மியில எங்கேயும் இருந்திருப்பேன். சோ அந்த கம்பெனி வந்து அப்பா வந்து ஆரம்பிக்கும் போது ஈரோட்ல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும்னு ட்ரை பண்ணாரு. கோயம்புத்தூர்ல வந்து ஈரோட்ல தான் அந்த காவேரி நதி இருக்கு. சோ அந்த காவேரி பேர் அங்கதான் வச்சாரு. காவேரி தண்ணி இல்லதான் சரித்திரமே கிடையாது. சோ அந்த பேர் காவேரி அதனாலதான் வந்துச்சு.